அருள்மிகு ஞானாம்பிகா சமேத சாரபரமேஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலிலே அப்பர் சம்பந்தர் இரு நாயன்மார்களாலே பாடல் பெற்ற ஸ்தலம். மூலவரை தொடர்ந்து உள்பிரகாரத்திலே ஜொரலிங்கேஸ்வரர் அமையப்பெற்றிருக்கிறார். ஜொரலிங்கேஸ்வரருக்கு அடுத்தாற்போல் பிரதான மகா கணபதி அமையப்பெற்றிருக்கிறது நிருதி மூலையிலே. அதற்கு அடுத்த சன்னதியாக மார்க்கண்டேயர் ஆத்மார்த்தமாக பூஜை செய்த அமிர்தகடேஸ்வரர் அபிராமி சன்னதி அமையப்பெற்றிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இந்த திருக்கோயிலுடைய பிரார்த்தனை தெய்வம் மார்க்கண்டேயருடைய பிறவி கடன் தீர்த்து மனிதனுடைய எல்லா கடன்கள் எல்லா கடமைகளும் தீர்ப்பவராக ரிணவிமோச்சனலிங்கேஸ்வரர் பிரார்த்தனை தெய்வமாக விளங்கி வருகிறார். அவருக்கு 11 திங்கட்கிழமை அர்ச்சனை, 11வது திங்கட்கிழமை அபிஷேகம் ஒரு பிரார்த்தனை, இன்னொரு பிரார்த்தனை 11 வெள்ளிக்கிழமை ருத்ரயாகம், 11வது வெள்ளிக்கிழமை கடன் நிவர்த்தி யந்திரத்தோடு அருள் பிரசாதம் தருகின்றோம். ஒவ்வொரு அர்ச்சனையிலும் அந்த சன்னதியிலே வசிஷ்டருடைய வறுமை நீங்கும் மந்திரம் தாரித்ரிய தகன சிவசோத்திரம் சொல்லப்படுகிறது. பக்தர்களிடத்திலே கையிலே பூ கொடுத்து அந்த பூவின் மூலமாக அவருடைய பிரார்த்தனை இறைவனிடத்திலே செலுத்தப்படுகிறது. ஒரு கூட்டு பிரார்த்தனையாக இங்கே நடைபெற்று அனைத்து மக்களுக்கும் அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறுகின்ற வகையிலே பிரார்த்தனை தெய்வமாக இங்கே நடைபெற்று வருகிறது. திங்கட்கிழமை தோறும் அதிகாலை 4:30 மணிக்கு ஒரு சிறப்பு அபிஷேகம், மதியம் 11:30 மணிக்கு ஒரு சிறப்பு அபிஷேகம், கூட்டு பிரார்த்தனை என தொடர்ந்து அர்ச்சனைகள் இரவு 9 மணி வரை அர்ச்சனைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதற்கு அடுத்த சன்னதி பாலசுப்பிரமணியேஸ்வரர், அதற்கு அடுத்தாற்போல் மகாலட்சுமி சன்னதி, அதே போல் வாயு மூலையிலே வாயுலிங்கேஸ்வரர், ஜேஷ்டாதேவி. வறுமை நீங்கும் இந்த திருக்கோயிலிலே ரிணவிமோச்சனலிங்கேஸ்வரர் எப்படி பிரார்த்தனை தெய்வமோ அதே போல் வாயு மூலையிலே உள்ள ஜேஷ்டாதேவியை வணங்கினார் நம்முடைய தரித்திரங்கள் எல்லாம் விலகி போகும் என்று. அதாவது ஜேஷ்டாதேவி என்றால் மூதேவி என்று அர்த்தம். திரும்பவும் நம்மளுக்கு அந்த தரித்திரங்கள் வராமல் இருக்க அந்த ஜேஷ்டாதேவியை வணங்கிவிட்டு செல்ல வேண்டும் என்று ஐதீகம். அதே போல் சிவதுர்க்கை, வைஷ்ணவி துர்க்கை, விஷ்ணு துர்க்கை என 3 துர்க்கை அம்மன் அமையப்பெற்ற திருஸ்தலம். அதற்கடுத்தாற்போல் தேவார பாடல் பெற்ற பைரவர். மூர்த்தி சிறியதென்றாலும் கீர்த்தி பெரியது என்பதை போல பல வருடங்களாக சிறப்பு வாய்ந்த சனீஸ்வர பகவான் சிறப்பாக அமையப்பெற்றிருக்கிறார். இறைவனை போல தானும் அதே கிழக்கு முகமாக பார்த்து ஞானாம்பாள் அமையப்பெற்றிருக்கிறார். பைரவ பௌர்ணமி அன்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது. ஞானம் என்றால் அறிவு என்று அர்த்தம். மனிதனுடைய அறிவாக ஞானாம்பாள், மனிதனுடைய இதயமாக சாரபரமேஸ்வரர், மனிதனுக்கு தேவையெல்லாம் ஜொரலிங்கேஸ்வரர், ஜுரம் வராமல் இருக்க, என்றும் 16ஆக இருக்க மார்க்கண்டேஸ்வரர், எல்லா பிரார்த்தனை நிறைவேற்கின்ற ரிணவிமோச்சனலிங்கேஸ்வரர், மகாலட்சுமி கடாட்சம் பெருக மகாலட்சுமி, மீண்டும் துன்பம் வராமல் இருக்க வாயு மூலையிலே ஜேஷ்டாதேவி, காரிய ஜெயமாக துர்க்கை, வழக்கு விவகாரங்களை வெற்றியாக பைரவர் என்று மனிதனுடைய தேவைக்கு பிரகாரத்திலேயும் மனிதனுடைய செந்நெறிப்படுத்துவதாக செந்நெறியப்பெறும் மனிதனுடைய மூளையாக ஞானாம்பாலும் இந்த திருக்கோயிலிலே அமையப்பெற்றிருக்கிறது. எப்படி இது திருக்கோயிலிலே இப்படி தெய்வங்கள் அமையப்பெற்றிருக்கிறோ அதே போல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையாகவே இந்த திருக்கோயிலுடைய தலவிருட்சம் மாவிலங்கை அமையப்பட்டிருக்கிறது. 4 மாதம் பூவாகவும், 4 மாதம் இலையாகவும், 4 மாதம் பட்ட மரமாகவும், மறுபடியும் இலை பூர்த்து இதே போல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ அதே போல் ஸ்தலவிருட்சம் பஞ்சவில்வத்திற்கு சமமான மாவிலங்கை அமையப்பெற்றிருக்கிறது. இது இத்திருக்கோயிலுக்கு எதிரிலே பிந்து சுதா என்ற தீர்த்தம் சிறப்பாக அமையப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு திருக்கோயில் என்றால் மூர்த்தி, விருட்சம், தீர்த்தம் இவை மூன்றும் சிறப்பாக இருக்க வேண்டும். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோயிலிலே வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் எல்லா பிரார்த்தனையும் நிறைவேற இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உமாபதிம் சுரகுரும் வந்தே ஜகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதரம் வந்தே பசூனாம் பதிம் வந்தே சூரியசசாங்கவன்னிநயனம் வந்தே முகுந்தப்பிரியம் வந்தே பக்தஜனாஸ்ரயஞ்சவரதம் வந்தே ரிணவிமோச்சனலிங்கேஸ்வரம்.